ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நவகிரகங்கள்ல ஆடம்பர கிரகமாக sukiran விளங்கி வருகிறார். சுக்கிர பகவான் ஆடம்பரம், சொகுசு, காதல், செல்வம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகிறார். இவர் மாதத்துக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் எல்லா ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். செல்வத்தின் நாயகனாக விளங்கக்கூடிய sukiran கடந்த மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசியில நுழைந்தார். இது அவருடைய சொந்தமான ராசி. வருகின்ற ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இதே ராசியில பயணம் செய்வார். சுக்கிர பகவானின் இடமாற்றம் எல்லா ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு யோகத்தை கொட்டி கொடுக்க போகுது. இதுல முதலாவதா மிதுன ராசி. சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா அமைந்திருக்கு. அதிர்ஷ்டத்தோட ஆதரவு கை உங்கள் பக்கத்துல இருக்கும். நீங்க கை வைத்த காரியம் எல்லாம் வெற்றியடையும். இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருந்து வந்த பணம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க வியாபாரத்துல உங்களுக்கு மிக நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா கடகராசி. சுக்கிரனின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு அதிகமா கிடைக்க போகுது. நீண்ட நாட்களா உங்களுக்கு நிலுவையில இருந்து வந்த வேலைகள் எல்லாம் முடிவடைய போகுது. இந்த காலகட்டத்துல நிதி நிலைமையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இனிமே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதுக்கப்புறமா சிம்ம ராசி. சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு முழு பலனையும் கொடுக்க போகுது. உங்க வேலை மற்றும் தொழில்ல மிக நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. உங்க வியாபாரத்திலையும் நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறமா துலாம் ராசி. சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்க போகுது. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்க வீட்டுல மங்கள காரியங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு.